வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிடுவதில்லை என தமிழரசு கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளதாக அக்கட்சியின் ஊடக பேச்சாளரும் பதில் பொதுச் செயலாளருமான சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. அதன் பின்னர் வவுனியா குருமன்காடு காளிகோவில் வீதியில் கட்சியின் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டு ஊடக சந்திப்பு நடைபெற்றது. அதில் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய செயற்குழு கூட்டத்தின் போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக மட்டுமே ஆராயப்பட்டது. கட்சியின் மத்திய செயற்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடுவது தொடர்பான தீர்மானங்களை ஏகமனதாக எடுத்துள்ளது. அதன்படி வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடும் என மேலும் தெரிவித்தார் எம்.ஏ. சுமந்திரன். சந்தையில் கோழி இறைச்சி மற்றும் முட்டையின் விலை தற்பொழுது அதிகரித்து வருவதாக அகில இலங்கை கோழி பண்ணை வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது நாடு தழுவிய ரீதியில் எதிர்வரும் புத்தாண்டு பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை வெகுவாக அதிகரிக்கும் என தெரிவித்த அவர், கோழி தீவனம் பற்றாக்குறையால் கோழி இறைச்சி மற்றும் முட்டைகளின் விலை அதிகரித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜாலில் வீடொன்றுக்குள் வைத்து பெண் பிள்ளை ஒன்றை தகாத முறையில் பேசிய யூடியூப் கிருஷ்ணா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். பண்டத்தரிப்பு பகுதியில் வைத்து ஊர் மக்களால் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். உதவி செய்கின்ற காணொளிகளை பதிவேற்றம் செய்யும் வகையிலான யூடியூப் தளம் ஒன்றினை நடத்தி வருகின்ற கிருஷ்ணா என்ற குறித்த நபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசிய காணொளிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிராக கருத்துக்களை முன்வைத்து வந்தன. இந்த நிலையில் குறித்த காணொலியில் காண்பிக்கப்படும் குடும்பத்தினரின் வீட்டுக்கு அந்த யூடியூபர் வருகை தந்திருந்த நிலையில் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் போலீஸ் மா அதிபரின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி தேசபந்து தென்னகோன் தொடர்ந்தும் நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வந்ததால் சட்ட விதிகளின்படி அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் போலீஸ் மா அதிபரை கைது செய்ய தற்பொழுது பல குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் தேசபந்து தென்னகோனுக்கு மறைந்து கொள்ள எவரேனும் உதவினால் அவர் மீதும் குற்றவியல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் புத்திக மனதுங்க கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான பிரதான சூத்திரதாரி 1990களில் விடுதலை புலிகளால் துரத்தி அடிக்கப்பட்டவர் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்புலத்தில் 4 பேர் செயல்பட்டதாகவும் அவர்கள் அனைவரும் சுதந்திரமாக வெளியே நடமாடுவதாகவும் அவர்களின் பெயர் முதற்கொண்டு விடயங்கள் எனக்கு தெரியும் எனவும் அவர் கூறியுள்ளார். குறித்த நால்வரும் முஸ்லிம்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதான சூத்திரதாரி 1990களில் யாழ்ப்பாணத்தில் இருந்ததாகவும் அப்போ அவர் அரசாங்கத்திற்கு தங்களை பற்றிய தகவல்களை கூறும் புலனாய்வாளர் என விடுதலை புலிகள் சந்தேகம் கொண்ட நிலையில் அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து விடுதலை புலிகளால் துரத்தப்பட்டதாக தேரர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் அவருக்கும் புலனாய்வாளர்களுக்கும் சம்பந்தம் இருப்பதாகவும் குறித்த பிரதான சூத்திரதாரிதான் சஹரானை பயிற்சிவித்தவர் எனவும் ஞானசார தேரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் பற்றிய விவரங்களை ஜனாதிபதி மட்டுமே கூற இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சுதந்திரமடைந்து 76 ஆண்டுகளாக நாடு சாபத்தையே எதிர்கொண்டுள்ளதாகவும் திசை காட்டியும் மக்கள் விடுதலை முன்னணியும் தொடர்ச்சியாக கூறி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் தொகுதிகளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே எதிர்க்கட்சித் தலைவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 76 வருட வரலாற்றில் நாடு சாபத்தை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவித்து வரும் கருத்தானது தவறானது எனவும் தரவு ஆதாரங்களுடன் நிரூபிக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி தேர்தல் மேடைகளில் மின்சார கட்டணம் மற்றும் எரிபொருட்களின் விலைகள் தொடர்பில் கற்பனை கதைகளை கூறினார். தேவையற்ற வரிகள் காரணமாகவே எரிபொருள் விலை உயர்வடைந்துள்ளதாக தெரிவித்த அவர் ஆட்சிக்கு வந்த பின்னர் பாரிய தொகை வித்தியாசத்தில் எரிபொருள் விலை குறைக்க முடியும் என தெரிவித்தார். ஆனாலும் குறித்த எந்த ஒரு விடயம் இதுவரையிலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலை சூத்திரத்தை நீக்கி மக்களுக்கு சாதகமான சூத்திர கதையை கொண்டு வருவோம் என்று தெரிவித்தார். இதுவரை புதிய சூத்திர கதை ஒன்றை அறிமுகப்படுத்தவில்லை. ஏலவே காணப்பட்ட சூத்திர கதையை இவர்களும் பின்பற்றி வருகின்றனர். எரிபொருள் விலை சூத்திரம் விடயத்தில் திசை காட்டியினர் மக்களை ஏமாற்றியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி பாம்பன் விசைப்படகு மீனவர்கள் ஒருநாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை இலங்கை கடற்படையினர் இந்திய மீனவர்கள் 14 பேரை கைது செய்தனர். ராமேஸ்வரம் அருகே பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற இந்திய மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. 14 மீனவர்கள் மீதும் எல்லை தாண்டி மீன்பிடித்தல், தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மீனவர்களை எதிர்வரும் மார்ச் 14ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மீனவர்களின் கைது நடவடிக்கையை கண்டித்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மீனவர்களை இந்தியாவிற்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இந்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தினால் பாம்பனில் கடலுக்கு செல்லாமல் மீன்பிடி இறங்குதளத்தில் 100க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நங்கூரமிடப்பட்டிருந்ததாகவும் தமிழக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த வைத்தியர் ஒருவர் தன்னிடம் சிகிச்சைக்கு வந்த 200க்கும் மேற்பட்டோரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்ஸ் வால்னஸ் நகரைச் சேர்ந்த அறுவை சிகிச்சை நிபுணரான வைத்தியர் 2017ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். இவர் கடந்த 2005ஆம் ஆண்டு குழந்தைகள் தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் குறித்த வைத்தியர் மீது பல பெண்கள் பாலியல் புகார் தெரிவித்தனர். இதில் பெரும்பாலானோர் வைத்தியரிடம் சிகிச்சைக்காக சென்றவர்கள் என்றும் அவர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான சமயத்தில் சிறுமிகளாக இருந்துள்ளனர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் வைத்தியர் இதுவரையில் 299 பேரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. குறிப்பாக நோயாளிகள் மயக்க நிலையில் இருக்கும் போது அவர்களிடம் பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டதாக விசாரணையின் போது தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த வைத்தியர் மீதான பாலியல் அத்துமீறல் வழக்கு பிரான்ஸ் நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.